Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். தாயமங்கலம் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவிலுடைய பங்குனி பெருந்திருவிழா அழைப்பிதழ் இதோ. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய தென்பாண்டி நாட்டில் நீர்வளம் நிலவளம் பொருந்திய தாயமங்கலம் கிராமத்தில் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு அருள்மிகு முத்துமாரியம்மனுக்கு ருத்ரஜபம், மங்கள ஸ்நானம், மகா அபிஷேகம் செய்து உற்சவம் ஆரம்பித்து அன்று முதல் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை முடிய யாக பூஜையுடன் அலங்கார ஷோடச உபசாரத்துடன் திருவிழா நடைபெற உள்ளது. நிகழ்ச்சி நிரல் விவரங்கள் இதோ. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் பதினைந்து சனிக்கிழமை காலை பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு நவசக்தி ஹோமம், திருக்கோயில் மற்றும் கொடியேற்ற நிகழ்வு நடைபெற உள்ளது. மாலை ஐந்து பதினைந்து மணிக்கு லட்சார்ச்சனை திருக்கோவில், இரவு பத்து இருபது மணிக்கு கொடியேற்றம். முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை சிம்ம வாகனம். காலை எட்டு நாற்பத்தி அஞ்சுக்கு லட்சார்ச்சனை திருக்கோவில் மற்றும் இரவு பத்து முப்பது மணிக்கு மகா ஸ்ரீ ஸ்ரீ மகாராஜா அவர்களின் மண்டகப்படி. ஸோ இது போன்று ஒவ்வொரு நாட்களிலும் என்னென்ன வாகனங்களில் அம்மன் பவனி வர உள்ளாள் என்ற தகவலையும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை பொங்கல் வைபவம். ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு இருபது மணிக்கு திருக்கோவில் மின்சார தீப அலங்காரத்துடன் ரதம். ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை ஏழு இருபது மணிக்கு பால்குடம், மாலை ஐந்து மணிக்கு ஊஞ்சல் உற்சவம், இரவு பத்து மணிக்கு புஷ்ப பல்லக்கு. எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு நாற்பது மணிக்கு திருக்கோவில் தீர்த்தவாரி. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.